நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆறு படை வீடுகள் முருகப்பெருமானுக்கு மட்டுமில்ல, விநாயகப் பெருமானுக்கும் ஆறு படை வீடுகள் இருக்கு. அந்த விநாயகப் பெருமானுடைய ஆறு படை வீடுகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம்.
விநாயகருடைய
முதல் படை வீடு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் விநாயகருடைய பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படும் பாடல்தான் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். அதனால இந்த விநாயகரை வழிபட்டால் அல்லல்கள் தீரும். இரண்டாம் படை வீடு விருதாச்சலம். இங்குள்ள ஆலயத்தில் வீற்றிருக்கும் கணபதிக்கு ஆலத்து பிள்ளையார்னு பெயர். பெயருக்கு ஏற்ற மாதிரி ஆழத்தில்தான் இவருடைய சந்நிதி இருக்கும். இந்த விநாயகரை வழிபட்டால் செல்வமும் கல்வியும் சீரான வாழ்வும் மற்றும் நன்மையும் வந்து சேரும். மூன்றாவது படைவீடு திருக்கடவூர். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல இந்த பிள்ளையார் அருள்பாலிக்கிறார். இந்த பிள்ளையாருடைய பெயர் கள்ளவாரண பிள்ளையார். பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்ததுக்கப்புறம் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்துட்டாங்க. அந்த காரணத்தினால அமிர்த கலசத்தை எடுத்து இந்த தலத்துல மறைச்சு வச்சிட்டார் இந்த பிள்ளையார். இதனால் இவர் கள்ளவாரண பிள்ளையார்னு அழைக்கப்படுறார். வசதி வாய்ப்போட நல்ல வாழ்க்கை நமக்கு அமைஞ்சாலும் அதை அனுபவிக்க நீண்ட ஆயுசு வேண்டும். அந்த ஆயுளை அள்ளி அள்ளி கொடுக்கிறவர் தான் இந்த கள்ளவாரண பிள்ளையார். நான்காம் படை வீடு மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற சித்தி விநாயகர் தான் இந்த நான்காம் படை வீடு விநாயகர். மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இவரை தரிசனம் செய்யலாம். நம்ம விரும்புகின்ற எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி தருவார் இந்த சித்தி விநாயகர். ஐந்தாவது படை வீடு பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டின் அதிபராக திகழ்கிறார். எல்லா பேர்களும் பெற்று வாழ்கன்னு நம்மளை வாழ்த்துவாங்க. இப்படி எல்லா பேர்களும் நம்ம கிட்ட இருந்தாலும் ஞானம் இல்லாமல் போனால் அந்த பேர்களால் ஒரு பயனுமே கிடையாது. அந்த ஞானத்தை வாரி வாரி வழங்குபவராக இந்த விநாயகர் அருள்பாலிக்கிறார். ஆறாம் படை வீடு திருநாரையூர். திருநாரையூரில் வீற்றிருக்கும் பொல்லா பிள்ளையார். அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தலத்தில் இவரை வழிபட்டால் நாம் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியில் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.